யாரு இது?
ஆ, யார் பாட்டு?
யாரு பாட்டு? கோசி நடேச வாத்தியார் தெரியுமா?
ஆ, ஏய் ஏய்,
எப்பா எப்பா எப்பா,
பேசாதீங்க பேசாதீங்க.
ஏய், கோசி நடேச வாத்தியார் அவர் ரிங்காரெட்டிப்பாளையம் கோசி நடேச வாத்தியார் திருவண்ணாமலை பயணம் நடந்து சென்றாராம்.
ஓ ஆ ஆ சென்றார்.
நடந்து செல்லும் பொழுது இப்போ நம்மளே ஒரு இப்போ இப்போ வேளாங்கண்ணிக்கோ இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்தோம்னா உக்காந்துட்டு போகணும்னு தோணும்ல.
ஆ ஆ ஆமாம், டயர்டாக இருக்கும்.
அங்கேருந்து அவர் நடந்து போகும்போது அவருக்கு கால் வலி ஏற்பட்டு ஒரு பெருத்த மாளிகை,
ஆ கால்வழி மாளிகை என்றால் ஒரு வீடு.
ஒரு பெருத்த வீட்டில் போய் கால் வலி யாரோ அமர்ந்தாராம்.
ஆ அமர்ந்தார்.
அமர்ந்த உடனே வீடெல்லாம் பெரிதாக இருக்கிறது.
இருக்கின்றது.
அந்த வீட்டில் ஒரே துர்நாத்தம், நாத்தம் அடிக்குது.
துர்நாற்றம். ஆ ஆ
நாத்தம் அடித்த உடனே ஒரு எகுத்து வீட்டுக்காரரை கூட்டு வாத்தியார் என்ன கேட்டாரா, ஏம்பா ஏன் இந்த வீட்டில் ஒரே துர்நாத்தம் வீசுது அப்படின்னு கேட்க, ஐயா
கூட்டு ஆ ஆ வீசுது ஆ ஆ
அந்த வீட்டில் இருக்கிறது அவர் முதலாளி மட்டும்தான், அவரு தனியாக இருக்காரு.
முதலாளி மட்டும்தான். ஆ
இதோ மலம் மலர் ஜலம் மலமும் ஜலமும் கழித்து அது யாரும் ஏந்திருக்க முடியாமல் கை கால் அடித்து கிடக்கிறாரு அப்படின்னு சொல்ல, ஏன் அவர் கூட யாரும் இல்லை அப்படின்னு கேட்க, அவர் செஞ்ச புண்ணியம் அம்புட்டும் அப்படின்னு சொல்ல, எவ்வளோத்துக்கு எவ்வளோ பாவம் பண்ணாரோ, பொண்டாட்டி இல்லை, பிள்ளைங்க யாரும் எல்லாம் அவரை விட்டுட்டு தனி குடும்பம் போய் அவங்க இருக்காங்க.
கழித்து ஆ சொல்ல இல்லை கேட்க ஆஹா ஆ ஆ இல்லை, ஆ இருக்காங்க.
இவர் மட்டும் இப்போவோ பின்னவோ இன்னும் சற்று நேரத்திலோ இரவிலோ பகலிலோ செப்பரிய வீட்டிலோ காட்டிலோ நடனுடி பாவனிலோ அப்பிலோ வீவிலோ அரவிந்தனின் கொடியனிலோ என் உயிர் பிரிந்திடும் தில்லைவாழ நடராஜ மணியங்கிற மாதிரி இப்போவோ பின்னவோன்னு இருக்கார் ஐயா அப்படின்னு சொல்ல, கோசி நடேச வாத்தியார் போய் அந்த வீட்டோட தலைவரை பார்க்குறாரு.
ஆ ஆ ஆமாம் ஐயா ஆ ஆ பார்க்கிறார்.
அந்த மலமும் ஜலமும் கழித்து கிடக்கிறாரு. அவர் பார்த்த உடனே அவர் உயிர் இப்போ போகுமோ, இன்னும் சத்துனா யாராவது தண்ணி எடுத்தாந்து கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஆ ஆ மூச்சு உள்ளே விட்டு இழுக்கிறார் சாவர மாதிரி.
பார்த்த உடனே ஆ ஆ ஆ ஆ போய் ஆ ஆ
இழுத்த உடனே கோயிலுக்கு போயிட்டார். இது ஏன் நம்மளுக்கு அப்படின்ட்டு கோயிலுக்கு போயிட்டாரு வாத்தியார்.
ஆஹா
கோயிலுக்கு போயிட்டு அந்த வழியாக மறுநாள் காலையில் திரும்பி வரும்பொழுது ஒரே கூட்டம்.
ஆ வரும்போது ஒரே கூட்டம்.
ஆ போயிட்டு வரியா? ஆ ஒரே கூட்டம் ஒரே கூட்டம், மூளை அடிக்குது தாளம் அடிக்குது.
ஆ அடிக்கிறாங்க.
என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்க, அந்த வாத்தி அந்த வீட்டுக்காரர் செத்துட்டார் ஐயா அப்படின்னு சொல்ல, அப்போ உக்காந்து கோசி நடேச வாத்தியார் எழுதினார்.
ஆ கேட்க ஆஹா சொல்ல என்னானு
அவர் போகும்போது அந்த உயிர் எப்படி கிடந்தது?
விக்கு விக்குன்னு.
விக்கு விக்குன்னு, யாரும் தண்ணி கொடுக்காம எடுத்து பார்க்காம விக்கு விக்குன்னு கிடந்தது.
ஆமாம் ஆ ஆமாம் ஆ
அதுக்கு தான் முதடி எழுதினார். ஆடா விக்குதாடா உயிர் அடடா மடடா, விக்குதாடா உயிர் அடடா மடடா, கொட்டுதாடா பர உறவினர் அறிய வித்தையுள்ளார் அது துளவோ தளவோ உடனே திரும்ப. அதுக்கப்புறம்
ஆ
இருக்கும்போது யாரும் இல்லை.
ஆமாம். இறந்த பிறகு
அதுக்கு தான் விக்குதடா உயிர் அடடா வடடா கொட்டுதடா பர உறவினர் அறிய.
அடடா ஆ
எல்லாம் செத்த உடனே இப்போ அவங்க உறவினர் செத்துட்டா, அவங்க பொண்டாட்டி பிள்ளை சொந்த பந்தம் எல்லாம் வந்து செத்துட்டா பிறகு அந்த பிரேதத்தை தூக்கி வச்சு அழுகுறாங்களாம்.
இல்லை. ஆ வந்து அழுகுறாங்க.
கொட்டுதடா பறை, பறை வாசிக்குது.
பறை ஆ ஆ
உறவினர் அறிய, உறவினர்னா உற்றார் உறவினர் அனைவரும் வந்துட்டாங்க.
வந்து விட்டார்கள்.
ஆ அடுத்தது நம்ம இருக்கும்போது ஒருத்தவனுக்கு பெரிய பெருமை தெரியாது, செத்தாதான் தெரியும்.
ஆ தெரியாது. செட்டியார் வாழ்வு
செட்டியாருக்கு மட்டும்தான் சாவு வரும், நம்மளுக்கெல்லாம் வராது. தேவடியா பையா, அது பழமொழி கிடையாது, அது புதுமொழி.
இல்லை, ஒரு பழமொழி அது. ஆ ஆ என்னங்க?
பழமொழி என்ன தெரியுமா? செத்தாதான் தெரியும் செத்த ஒரு வாழ்வு.
ஓ, செத்ததான் தெரியும் செத்தோர் வாழ்வு.
செத்தாதான் தெரியும் சென்ற ஒரு வாழ்வு.
ஆ
செத்துட்டாதான் ஒருத்தவனை பத்தி நம்ம பேசுவோம்.
பேசுவோம், பேச மாட்டோம்.
அவன் இருக்கும்போது ஒருத்தவனை பத்தி பேசுவோமா? ஆ நான் விட்டதெல்லாம் இனி வருமோ ஒரு கால்.
ஆ
நான் விட்டதெல்லாம் இனி வருமோ ஒரு கான். வருமோ எவனோ உடனே திரும்ப. விட்டதெல்லாம் இரு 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 விட்டு விட்டதெல்லாம் ஒரு நாளைக்கு வருமா?
ஆ சைலன்ஸ் ஐயா, பேசாதீங்க. ஆ வராதுங்க.
வரவே வராது. என்ன கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல.
ஒண்ணுமில்லை,
எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது.
நடக்கின்றது.
எது நடந்து முடிந்ததோ அது நன்றாகவே நடந்து முடிந்தது.
ஆமாம்,
எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கிறது.
நடக்கிறது.
எது நேற்று உன்னுடைய பொருளோ அது நாளை வேறு ஒருவனுடையது.
ஆ வேறொரு பொருள். ஆஹா ஏங்க
ஏன் இதை சொல்றோம்? என்ன கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல. ஏதாவது பிறக்கும் போது எடுத்தாந்தோமா?
நான் எடுத்துட்டு வந்தேன்,
கர்ணனும் ஆஞ்சநேயரை தவிர ஒரே ஒரு பையன் கூட எடுத்தார் கிடையாது.
நான் எடுத்துட்டு வந்தேங்க.
கர்ணன் என்னத்தை எடுத்தாந்தான்? நீ எடுத்தாந்த நான் அப்புறம் கேட்குறேன், நான் எடுத்தாந்தது கேளு.
என்ன சரி சொல்லுங்க. கர்ணன் என்ன எடுத்துட்டு வந்தார்?
கர்ண உடலோடு ஒட்டிய கவச குண்டலத்தோடு பிறந்தான்.
பிறந்தார்.
ஆ ஆஞ்சநேயர் என்ன எடுத்தாருன்னு கேளு.
என்னங்க?
அவர் வெறும் குண்டலத்தோடு பிறந்தார் பிறக்கும் போது.
ஓ குண்டலம்.
ஆ மிச்ச மனுஷன் பூரா நீ இன்னமும் எடுத்தாந்த என்ன?
ஆ நான் ஒரு வெங்கல குண்டு ஒரு தாய் தரணும் வந்தேன்.
ஏன் இரு இரு, ஒரு வெகலை குண்டுனா ஒரு வெகலை குண்டு பிறக்கும் போதே அழிஞ்சு போச்சா?
ஆமா, உனக்கு எத்தனை குண்டா தான்?
எவையா உனக்கு தெரியுமாடா?
ஓ ஓ எனக்கு தெரியுங்க.
உனக்கு தெரியும் என்ன?
என்கிட்ட இருக்கிறது ஒரு குண்டு தான்.
ஆனா பாதி கொட்டை போடா போட்ட உள்ள.
அதனால ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் செத்தாதான் தெரியும் சென்றவர் வாழ்வுன்னா.
ஆ ஆமா.
செத்தாதான் தெரியும் பணத்தோட வாசம்.
ஆ தெரியும் தெரியும். தலைவர் செத்துரா தலைவர் தூக்கு, தர்மகாத்தா செத்துரா தர்மகாத்தா தூக்கு, முதலமைச்சர் செத்துரா முதலமைச்சர் தூக்கு, ஆ கந்தவேல் செத்துரா கந்தவேலை தூக்கு.
ஆ ஆ மொடப்பள்ளி ஜோதிமலை செத்த மொடப்பள்ளி ஜோதிமலை தூக்குன்னு சொல்லுவாங்க. தூக்குறாய் போட்டா தூக்குறா
செத்துட்டா அதுக்கு பேரு
ஏய் ஏய் ஒரு லட்சம் போடணும் சேர்த்து.
போடம். சரி யாரா நீ பண்ணி.
ஒரு லட்சம் கூத்தாடி சேர்த்து போனா காய் தர மாட்டாங்க.
ஆ ஆளு ஆளே போற பணம் போன போன போதியா போயா.
சரி பால் போயிட்டே இருக்க.
ஆ பணம் எத்தனையோ பேர் கந்தவேல்லாம் சேர்த்தானா ஒன்றரை லட்ச ரூபாய் வாங்கிப்போம், ஒரு லட்சம் தான் கொடுத்துருக்கான்.
ஆமா, இல்லைன்னா தொட்டையை உடச்சிருவான் எப்பனா. என்னடா?
அது மாதிரி நம்ம ஒருத்தவங்க செத்துட்டோன்னா அதை பேசுகிறாங்கன்னா யார் அழுகுவா சொல்லு பார்க்கும்.
ஆ ஆ ஆ யாருங்க?
கடைசி வரைக்கும் தொட்டு தாலி கட்டி நம்மளோடு காலங்கழித்து நம்ம கூட படுத்து எழுந்து நம்மளுக்காக வாழறாபார், அவன் மட்டும்தான் உரிமையோடு அழுவான்.
கழித்து. ஆமா ஆமா.
அடத்துக்கும் முழோர் சிலர் அழுவார் தொழுவார். கொடுத்துக்கும் முழோர் சிலர் அழுவார் தொழுவார். மக்கையர் அப்பிடமதையே தழுவார். துப்புடனே புது உடையே அணிவார். இது பொதுவாகி ஒரு தொட்டுடனே அது சுடுகாடதிலே, தொட்டுடனே அது சுடுகாடதிலே சுட்டிடுவார் பிடமதையே அதிலே. சித்தனை உடனே அறிவாரே. இதோ இன்றிரவு நமக்கு நாடகத்தை நடத்த வாய்ப்பு அளித்த ஆரோக்கியர் தந்தை
ஆ அளித்த ஆ
இதோ நம்ம எத்தனை பேர் இங்கே இருந்தாலும் நம்மளுக்கு தேடி வந்த நாடகத்தை கொடுக்க முடியாத கோதண்டபாணி
இருந்தாலும் கொடுக்க மாட்டேனா? ஆமாம்.
ஐயா அவர் பெருநாளில் நடுபேட்டு குப்பத்தைச் சேர்ந்த ஏ எம் ஆறுமுகம் பிள்ளை கோபிநாத்துக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் நூறு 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 லட்சமாக அமைத்து கம்பெனி சார்பாக நன்றி.
பிள்ளை நூறு ஆ நன்றி.
அடுத்தது ஆறுயிர் நண்பராக திகழக்கூடிய ஆத்ம சிநேகிதனாக திகழக்கூடிய ராஜ் அவர் பெருநாள் இதோ நடுமேட்டு குப்பத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை கோபிநாத்துக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் நூறு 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 லட்சமாக அமைத்து கம்பெனி சார்பாக நன்றி.
ஆ திகழக்கூடிய ஆ பெருநாள் சேர்ந்தா நூறு ஆ வணக்கம்.
ஏ கந்தா உன்னை துதிப்படா, கருணை காட்டி மதிப்படா, எங்க கவலையெல்லாம் தீர்ப்படா. முருகா புவிமே.
ஏ அசுரகுல காலனே, எங்கள் ஆறுமுக வேலனே. ஏன் சொல்றேங்க சொல்றேங்க, நீ ஆடு மயில் மீதில் ஏறி முருகா வரவே வேண்டும். சக்தி வேலை பிடித்தவா, சத்தர்களை மடித்தவா, நீ சதுர்முகனை சிறையில் அடைத்தவா, எங்கள் குகுனா. ஆருயிர் அன்னாராக திகழக்கூடிய இதோ அம்பாள் துர்க்கை அம்மன் பேரை பேரினால் இதோ ஆருயிர் அன்னார் சக்திவேல்.
ஆ திகழக்கூடிய ஆ ஆமாம் ஆ பேரினால் சக்திவேல்
அடுத்தபடியாக இன்னொரு பேர் சொல்லுவார்,
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ்.
சக்திவேல் வெங்கடேசன் அன்னார் அவர் பேரினால் நடுபாட்டு குப்பத்தை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை கோபிநாத்துக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட ரூபாய் ஐம்பது ஐம்பது மேம்பல அமைத்து கம்மதி சார்பாக நன்றி.
ஆ சேர்ந்த ஐம்பது ஆ நன்றி.
அம்பிகையே எங்கள் செல்லியம்மா ஆறுமுக எனக்கு நம்பி வந்து ஏழை என்னை.